ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். பெரும்பாலான மனிதர்கள் அவங்க வாழ்க்கையில் எந்த அளவுக்கு முன்னேறுறாங்க அப்படின்னா, அவங்கள சுற்றி உள்ளவங்க, அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க, அவங்க ஊரில் இல்லை மற்றவங்க, அவங்க போய் வர இடங்கள்ல அவங்க எல்லாம் எந்த அளவுக்கு மதிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு தான் அவங்க முன்னேற்றம் இருக்கிறது. அதுக்கு மேலே அவங்க முன்னேற்றத்துக்கான யோசனையே அவங்களுக்கு இருக்கிறதில்ல. ஏன்னா போதுமான அளவுக்கு அவங்களுக்கு மரியாதை கிடைக்கிறது. ஓகேங்களா? அவங்க எங்கெல்லாம் போகிறாங்களோ அங்கெல்லாம் அவங்களுக்கு ஓரளவுக்கான மரியாதை கிடைக்கிறதுனால அதுக்கு மேலே அவங்க பெருசாக முன்னேறணும்னு அவங்க நினைக்கிறதில்ல. அப்போது பெரிய லெவலில் நம்ம முன்னேறணும், பெரிய சாதனையெல்லாம் பண்ணணும், பெரிய லட்சியமெல்லாம் உருவாக்கி அதை அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு மரியாதை பெரிய லெவலில் எதிர்பார்க்கணும். ஓகேங்களா? அதாவது suyamariyathai அவங்க பெரிய லெவலில் இந்த உலகத்தில் அவங்க எதிர்பார்த்தாதான் அவங்களுடைய வளர்ச்சியும் அந்த அளவுக்கு பெருசாக இருக்கும். உதாரணத்துக்கு பார்ப்போம் ஒரு கதை. அதாவது ஒரு கிராமத்தில் ஒரு வசதியானவர் தான், ஓரளவுக்கு ஒரு நடுத்தரமான வசதி உள்ள ஒரு மனிதர். அவர் உள்ளூரில் கோமணம் கட்டிக்கிட்டே தான் அவர் வாழ்க்கையை ஓட்டுறார். ஓகேங்களா? வேறு பெருசாக வேட்டி கட்டுறதில்ல, சட்டை போடுறதில்ல, வெறும் கோமணம் கட்டிக்கிட்டு சும்மா ஒரு துண்டு ஒன்று தோள் மேலே போட்டுக்கிட்டு அப்படி தான் போகிறாரு வராரு. அங்கே உள்ளூர்காரங்கெல்லாம் கேட்குறாங்க, ஏன் ஏன் இப்படி இருக்கீங்களே, உங்களுக்கு தான் வசதி இருக்குது, நீங்கள் வேட்டியெல்லாம் கட்டிக்கிட்டு போகலாமில்ல அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாரு, உள்ளூர்காரங்க தானே, எல்லாம் தெரிஞ்ச பசங்க தானே, இதில் போய் என்ன இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு பதில் சொல்கிறாரு. அதே மனுஷன் ஒரு நாள் வெளியூர் போகிறாரு. போகிற இடத்துல அங்கே உள்ளூர்காரன் ஒருத்தன் பார்த்துட்றான். பார்த்துட்டு அவன் கேள்வி கேட்குறான், ஏன்யா உள்ளூரில் தான் அப்படி இருந்தீங்க, வெளியூர்லேயும் இப்படி கோமணம் கட்டிக்கிட்டே வந்திருக்கீங்களே, இது நியாயமா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவர் பதில் சொல்கிறாரு, உள்ளூர்காரங்க தான் நல்லா தெரிஞ்சவங்க, எங்கள் வெளியூர்காரன் எவனுமே நமக்கு தெரியாதவன், எவன் என்ன நினச்சா நமக்கு என்ன அப்படின்னு பதில் சொல்கிறார். ஓகேங்களா? அவருக்கு அந்த சுயமரியாதைங்கிறது சுத்தமாக கிடையாது. ஓகேங்களா? யாரும் நம்மளை மதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவர் கொஞ்சம் கூட கிடையாது. அதனால் அவர் வாழ்க்கையே வெறும் கோமணத்தோடவே போகுது இல்லைங்களா? அப்போது ஒரு மனுஷன் எந்த அளவுக்கு நம்மளை மதிக்கப்படணும், இந்த உலகம் எந்த அளவுக்கு நம்மளை மரியாதையாக பார்க்கணும், நம்ம எந்த அளவுக்கு இந்த உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே மதிக்கணும்னு நம்ம எந்த அளவுக்கு உயர்வாக எண்ணம் வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம வளர்ச்சியை நோக்கி நம்ம போய்கிட்டு இருப்போம். அப்போது சுயமரியாதைங்கிறது மிகப்பெரிய லெவலில் நம்ம வளர்த்துக்கணும். இன்னொரு உதாரணம் பார்க்கலாம், அது அரசியல் ரீதியாக பார்க்கலாம். ஒரு கிராமத்தில் ஒரு மனிதன் நம்மளை இந்த ஊரே மதிக்கணும் அப்படின்னு நினைக்கும்போது அவன் பஞ்சாயத்து தேர்தலில் நம்ம ஜெயிச்சு ஊர் தலைவராக ஆகணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறான். ஓகேங்களா? அதே மனுஷன் இந்த மாவட்ட லெவலில் நமக்கு மரியாதை இருக்கணும், நம்மளை மதிக்கணும் அப்படின்னு நினைக்கும்போது அவன் எம்எல்ஏ எலெக்ஷனில் ஜெயிச்சு நம்ம எம்எல்ஏ ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறான். அதே மனுஷன் இந்த மாநில லெவலில் நம்ம மதிக்கப்படணும், இந்த மாநிலமே நம்மளை உத்து கவனிக்கணும், நமக்கு மரியாதை தரணும் அப்படின்னு நினைக்கும்போது அவன் முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற முயற்சியில் அவன் இறங்குறான். அதே மனுஷன் இந்த நாடே நம்மளை மரியாதையாக பார்க்கணும், இந்த நாடே நமக்கு மரியாதை செலுத்தணும், நம்மளை உயர்வாக பார்க்கணும், இந்த இந்தியாவே நம்மளை திரும்பி பார்க்கணும்னு நினைக்கும் போது தான் அவன் பிரதமர் ஆகணும், ஜனாதிபதி ஆகணும், இல்லை விளையாட்டுத்துறையில் பெருசாக ஏதாவது சாதிக்கணும், இல்லை விஞ்ஞானத்துறையில் ஏதாவது சாதிக்கணும், இப்படி ஏதோ ஒரு விஷயத்தை இந்தியா லெவலில் நம்ம செஞ்சு காட்டணும் அப்படிங்கிற முயற்சியை அவன் எடுக்கிறான். அப்போது ஒரு மனிதன் suyamariyathai எந்த அளவுக்கு உயர்வாக வச்சிருக்கானோ அந்த அளவுக்கு அவனுடைய வளர்ச்சியும் அந்த அளவுக்கு உயர்வாக போகும். இதில் பல பேர் சொல்லுவாங்க, மற்றவங்களுக்காக வாழாதீங்க, மற்றவங்க பாராட்டணும்னு வாழாதீங்க, மற்றவங்க பெருமையாக சொல்லணும்னு வாழாதீங்க அப்படிலாம் பல பேர் சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் எதுக்குன்னா, மற்றவங்க என்ன நினைப்பாங்களோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம வாழ்க்கையே நம்ம சுதந்திரமாக வாழாமையே இருப்போம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வெட்டியாக செலவு பண்ணுறோம், பந்தா காட்டுறோம், பில்டப் பண்ணுறோம், இதுக்காக ஒன்றா சொல்லுவாங்களே தவிர ஒரு மனுஷன் முன்னேறணும் அப்படின்னா பல பேரோட பாராட்டு வாங்கணும்னு நினைக்கணும், பல பேர் நம்மளை பெருமையாக சொல்லணும்னு நினைக்கணும், பல பேரால் முடியாததை என்னால் முடியும்னு நம்ம இந்த உலகத்துக்கு நிரூபிக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்ம வளர்ச்சி மிகப்பெரிய லெவலில் இருக்கும். நம்ம முன்னேறணும், பெருசாக சாதிக்கணும் அப்படின்னா நம்ம சுயமரியாதைங்கிறத ரொம்ப அதிகமாக நம்ம வச்சுக்கணும். நம்ம எந்த அளவுக்கு மரியாதை இந்த உலகத்தில் எதிர்பார்க்குறோமோ நம்ம வளர்ச்சி அந்த அளவுக்கு உயரத்தில் கொண்டு போய் வைக்கும். ஓகேங்களா? அதுக்கான முயற்சி நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா நிச்சயமாக அந்த பாதையில் கொண்டு போய் நம்மளை விட்டுரும். உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா, பல லட்சம் பேர் நம்ம திறமையை பாராட்டணும், ரசிக்கணும் அப்படின்னு நினைக்கும்போது நம்ம ஏதோ ஒரு ஸ்போர்ட்ஸில் ஏதோ ஒரு பிளேயராக இருக்கணும், விளையாடணும், ஒரு லைவில் நம்ம வரணும். அதே சமயத்தில் பல லட்சம் ரசிகர்கள் நம்மளை விசிலடித்து கொண்டாடணும் அப்படின்னா நம்ம திரையில் ஒரு ஹீரோவோ ஒரு நடிகராகவோ வரணும். இப்படியெல்லாம் பெருசாக யோசிக்கணும். ஓகேங்களா? நம்ம பெருசாக சாதிக்கணும் அப்படின்னா நம்ம மேலே suyamariyathai, நமக்கு இப்படி ஒரு மரியாதை கிடைக்கணும், இப்படி ஒரு பாராட்டு கிடைக்கணும் அப்படின்னு நம்ம மேலே நம்ம suyamariyathai வைக்கணும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்மளை நம்மளே மதிக்கணும், அப்படின்னா தான் மற்றவங்க மதிப்பாங்க. ஓகேங்களா? இங்கே எல்லாருக்குமே எல்லாத்தையுமே பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே தகுதியும் இருக்குது, உரிமையும் இருக்குது. ஓகேங்களா? அதை வளர்த்துக்கணும், அந்த தகுதியை நம்ம உருவாக்கிக்கணும், வளர்த்துக்கணும், கற்றுக்கணும். அப்படி எண்ணங்கள் இருந்துச்சு, நம்ம எண்ணங்கள் அந்த அளவுக்கு உயர்வாக இருந்துச்சு, ஒரு suyamariyathai நமக்கு அந்த அளவுக்கு பெருசாக கிடைக்கணுங்கிற ஒரு ஆர்வம் நம்ம ஆழ் மனதில் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக நம்ம அதை தேடி போவோம், கற்றுக்குவோம், தெரிஞ்சுக்குவோம். என்னென்ன பயிற்சி எடுக்க வேண்டியது இருக்கோ அதெல்லாம் கண்டிப்பாக முயற்சி பண்ணுவோம். நாமளே நமக்கு அந்த அளவுக்குலாம் தகுதி இல்லை, திறமை இல்லை, அதையெல்லாம் அடையிற அளவுக்கு நம்ம முடியுமான்னு தெரியல அப்படியெல்லாம் யோசித்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம முன்னேற முடியாது. ஓகேங்களா?
ஒருத்தரால் முடியுதுன்னா ஏன் என்னால் முடியாது அப்படின்னு யோசிக்கணும். ஓகேங்களா? நம்மள மாதிரி தான் இன்னொரு மனிதனும் அவங்களால முடியுது அப்படின்னா என்னாலேயும் முடியும் அப்படின்னு ஒரு எண்ணத்துக்கு வரணும். உண்மையிலேயே ஒரு மனுஷன் பெரிய லெவலில் முன்னேறணும் அப்படின்னா அவனுக்கு சுயமரியாதைன்னு ஒன்று இருந்தால் மட்டும்தான் முடியும். ஓகேங்களா? அதனால தான் தந்தை பெரியார் அவர்கள் சுயமரியாதை இயக்கம்னே ஒன்று ஆரம்பித்தார். ஓகேங்களா? ஒரு தாழ்த்தப்பட்ட அடித்தட்டு மக்கள் முன்னேறணும் அப்படின்னா என்னதான் நம்ம முயற்சி பண்ணி அவங்க கையை கொடுத்து இழுத்தாலும் மேலே வர மாட்டாங்க. அவங்களுக்கே ஒரு சுயமரியாதை உணர்ச்சி இருந்தால் மட்டும்தான் அவங்களால மேலே வர முடியும். ஓகேங்களா? நீ யாருக்கும் அடிமை இல்லை, யாரும் உன்னோட தாழ்ந்தவனும் இல்லை உயர்ந்தவனும் இல்லை. உனக்கு தன்மான உணர்ச்சி இருக்கணும். நீ யாருக்கும் அடிபணியக்கூடாது, அடிமையாக இருக்கக்கூடாது. நான் தாழ்த்தப்பட்டவன்னு உனக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கக்கூடாது. அந்த தன்மான உணர்ச்சி உனக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் இந்த சமூகத்தில் நீ மேலவே வர முடியும் அப்படிங்கிறத சுயமரியாதை இயக்கம் மூலியமாக ஆணித்தரமாக பெரியார் இந்த நாடு முழுக்க சொன்னார். அப்போது ஒவ்வொரு மனிதனுமே மிகப்பெரிய லெவலில் முன்னேறணும், பெருசாக சாதிக்கணும், வாழ்க்கையில் மிகப்பெரிய லெவலில் வரணும் அப்படின்னா அவனுக்கு சுயமரியாதை அதிகமாக எடுத்துக்கணும். சுயமரியாதை அதிகமாக வேணும்னு அவன் நினைக்கணும். இந்த ஊர் உலகமே என்னை பாராட்டணும், இந்த ஊர் உலகமே என்னை திரும்பி பார்க்கணும் அப்படின்னு ஒரு வெறி வேணும். ஓகேங்களா? அப்படியே பிறந்துட்டோம், ஏதோ இருக்கிற இடம் தெரியாமல் வம்பு தும்பு இல்லாமல் போய் சேர்ந்துடணும் அப்படின்லாம் வாழக்கூடாது. அப்படி இருந்தால் சாதிக்கவும் முடியாது. இந்த எட்நூறு கோடி மக்களில் ஒரு நூறு பேர் பிரபலமானவங்க பேர் சொல்லுங்கள் அப்படின்னா உங்களால் அந்த நூறு பேர் அப்படியே கடகடன்னு சொல்லிட முடியுமா? மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ஐம்பது பேர் சொல்லுவீங்க. அப்படியே போனால் கூட அப்படியே டைம் எடுத்து டைம் எடுத்து ஒரு நூறு பேர் சொல்லுவீங்க. ஓகேங்களா? அப்போ மற்ற பேர்லாம் உங்களுக்கு தெரியல அப்படிங்கிறதுக்காக யாருமே சாதிக்கலன்னு அர்த்தமா? அவங்கவுங்க தகுதிக்கு அவங்கவுங்க ஏரியாவில் அவங்கவுங்க எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு சாதிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஏன்னா அவங்கவுங்களுக்கு அந்தந்த அளவுக்கு தான் அவங்களுக்கு மரியாதை தேவை, ஒரு பிரபலம் தேவை. அதனால் அந்தந்த அளவுக்கு மட்டும்தான் அவங்க சாதிச்சிருக்காங்க. இந்த உலக அளவில் நாம் பேர் வாங்கணும், பெருமை அடையணும், இந்த உலகமே நம்மளை திரும்பி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிருந்தா அவங்களும் உள்ளூர் சாதனையாளர்களும் உலக சாதனையாளர்களாக நிச்சயமாக மாறி இருப்பாங்க. அந்த மாதிரி நீங்களும் மிகப்பெரிய லெவலில் சாதிக்கணும், பெருசாக முன்னேறணும் அப்படின்னா உங்கள் சுயமரியாதை அதிகமாக வளர்த்துக்குங்க. சுயமரியாதை பெரிய லெவலில் எதிர்பாருங்க. இந்த உலகத்தில் உங்களுக்கான மரியாதை மிகப்பெரிய லெவலில் எதிர்பாருங்க.
அதை நோக்கி போகிறதுக்கான பாதை எங்கே அப்படின்னு கண்டுபிடிங்க. அந்த வளர்ச்சி பாதையை நோக்கி போகிறதுக்கு என்னெல்லாம் தெரிஞ்சுக்கலாம், என்ன கற்றுக்கலாம், இன்னும் என்ன முயற்சி பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் பாருங்கள். இந்த நவீன உலகத்தில் வாய்ப்புகள் நமக்கு கொட்டி கிடக்குது. ஓகேங்களா? எந்த வழியில் ஒன்றாலும் நம்ம போய் மிகப்பெரிய லெவலில் சாதிக்க முடியும். அதுக்கு நம்ம தான் முயற்சி பண்ணணும். ஓகேங்களா? அதுக்கு நம்மளுடைய suyamariyathai மிகப்பெரிய லெவலில் எதிர்பார்க்கணும். இங்கே எல்லாமே பணம் தான் தீர்மானிக்குது. எந்த அளவுக்கு பணம் இருக்குதோ அந்த அளவுக்கு மரியாதை இருக்கும். ஓகேங்களா? அந்த பணம் எப்படி வரும்னா, நமக்கு எந்த அளவுக்கு திறமை இருக்கோ தகுதி இருக்கோ அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட பணம் வரும். அப்போ நம்ம வளர்த்துக்க வேண்டியது அந்த தகுதியும் திறமையும். அந்த தகுதியும் திறமையும் நம்ம எந்த துறையில் ஒன்றாலும் முயற்சி பண்ணலாம். கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணி பார்க்கலாம். நம்ம வேலை செஞ்சாலும் சரி, இல்லை சொந்தமாக தொழில் பண்ணாலும் சரி, இல்லை கல்வி சார்ந்த ஏதோ ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி, இல்லை கண்டுபிடிப்புகள் சம்மந்தமாக ஏதாவது ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒன்று நம்ம எதையாவது நம்ம முயற்சி பண்ணி ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம புதுசாக உருவாக்கணும். இந்த உலகத்தில் நம்ம யாருன்னு நிரூபிக்கணும் அப்படிங்கிற ஒரு வெறி இருக்கணும். அதை விட்டுட்டு நம்ம சாதாரண வாழ்க்கையை வாழ்ந்தால் போதும்னு நினைக்கக்கூடாது. அதெல்லாம் விலங்குகள் கூட வாழுது. அதுக்கெல்லாம் எவ்வளோ சோம்பேறிகள் அப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? நம்ம பிறப்பு ஒரு சாதாரணமாக இருக்கலாம், ஆனால் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு வெறி நமக்குள்ளே இருக்கணும். நான் இந்த உலகமே போற்றக்கூடிய தகுதியானவன் அப்படிங்கிற ஒரு வெறி நம்ம உள்ளுக்குள்ளே எரிஞ்சிக்கிட்டே இருக்கணும். ஓகேங்களா? அப்படி இருந்துச்சு அப்படின்னா இந்த உலகமே போற்றக்கூடிய அளவுக்கு நம்ம மாறணும், அதுக்கு என்ன பண்ணணுங்கிற பாதை நமக்கு தெளிவாக தெரியும். ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் கடைசியாக என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் எந்த அளவுக்கு நமக்கு மரியாதை எதிர்பார்க்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம வளர்ச்சி அதை நோக்கி போகும். அதனால் suyamariyathaiயை அதிகமாக வச்சுக்குங்க. இந்த உலக அளவில் வச்சுக்குங்க, இந்த பிரபஞ்ச அளவில் வச்சுக்குங்க. நிச்சயமாக அந்த அளவுக்கு உயர்வீங்க அப்படிங்கிறத தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல வந்தேன். இதில் ஏதாவது உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க, நிச்சயமாக நான் பதில் சொல்கிறேன். மீண்டும் நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். மிக்க நன்றி.